இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, திங்கக்கிழமை பாக்கியதாரா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, சரிங்களா? லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினெட்டு ஒன்று ஏழு ஏழு, சரிங்களா? நம்ம ஏஐ கால்குலேஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேஎல்லுக்கு தனியாகவும் டிஆருக்கு தனியாகவும் guessing கொடுக்குறோங்க. இது நம்ம கேஎல்லுக்கு போடுறோம், பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு ஒன்பது ஒன்பது அஞ்சு, சரிங்களா? இதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நான் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் அதை கேட்குறேன். ஏன்னா நம்ம சேனல் வந்து அந்தளவுக்கு நல்லா தான் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். நம்ம ஆறு மாதத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா தான் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். ஒரு ஒரு ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் பார்த்துட்டு இருந்தீங்க, சரிங்களா? எட்டாயிரம் பேர் இருக்கும்போது ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ ஒரு பதினாலாயிரம் பேர் பக்கமாக இருக்கீங்க. பட் ஒரு ஆயிரம் பேர் கூட பார்க்கறதில்ல. ஸோ நீங்கள் பார்க்கறதில்ல அப்படின்றதுனால, சரி நிறைய பேர் பார்க்கறதில்ல அப்படின்றதுனால தான் நம்ம வீடியோ விட்டு விட்டு போடுறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ரீசன் புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் கேட்குறீங்க வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க, சரிங்களா? ஸோ அவங்களுக்கு சொல்லிக்கிறது நான் அது ஒன்று மட்டும் தான் சொல்கிறேன். இப்போ என்ன சொல்கிறேன்னா, நம்ம இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும், சரிங்களா, இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே போவோம். எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பீங்க, பெல் பட்டனை கொடுத்து ஆல் ஆப்ஷன்னா ஓகே கொடுத்து வச்சுருப்பீங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வீடியோ போட்டது வந்துடும். ஸோ அப்படி வீடியோ நோட்டிஃபிகேஷனோட உங்களுக்கு வருது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. திரும்ப சொல்கிறேங்க, உங்கள் ஒரு பத்து குரூப் இருக்கும் வாட்ஸ்அப் குரூப், அந்த பத்து குரூப்லேயும் நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை விட உங்களுக்கு வந்து ரெகுலராக வீடியோ கிடைக்குங்க. பாருங்கள், இப்போ இன்றைக்கி நைட்டில் போட்டிருக்கோம், சரிங்களா? இன்றைக்கி நைட்டில் இந்த வீடியோ எடுத்து நான் போடுறேன், கொஞ்சம் முன்னாடியே போடுறேன். ஸோ இதே மாதிரி டைமிங்கில் நம்ம டெய்லியும் போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு, பழைய மாதிரி ஒரு சப்போர்ட் கொடுங்க, சரிங்களா?
பண்ணுங்கள். நம்மளும் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் வீடியோ எடுத்து கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்து போடுவோங்க. சரிங்களா? உங்களுடைய சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. மினிமமாவது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேராவது பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆகும். நிறைய பேர் பார்க்குறாங்க நம்ம வீடியோ போடணுன்னு. சரிங்களா? ஒரு பத்து பேரோ ஒரு ஐம்பது பேரோ வந்து எனக்கு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்குறதுனால வந்து நம்ம யோசிக்கணும். ஏன்னா நான் வந்து இதனால் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. நம்ம ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்க போகிறோம். நீங்களும் ஃப்ரீயாக தான் எடுத்து யூஸ் பண்ணுறீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எனக்கும் நான் ஒரு ஃப்ரீயாக தான் ஒரு வேண்டுகோளாக தான் கேட்குறேன், கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர் டி வந்து டேரெக்டாகவே பாஸ் பண்ணியிருந்தோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஃபோர் டி வந்து டேரெக்டாகவே வந்து நம்ம பாஸ் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நம்பரும் கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? வின்னிங் வீடியோ போட்டிருக்குங்க, போய் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம டேரெக்டாகவே கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஃபோர் டி டேரெக்டாக கொடுத்துருக்கோம். ஃபோர் டி வந்து நம்ம டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதத்துக்கு அஞ்சாவது வின்னிங் நம்ம கொடுத்துட்டோம். பத்து நாள் தாங்க ஆகுது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்மளால் வின்னிங் கொடுக்க முடியுது. சரிங்களா? ஸோ ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங்னா மாதத்தில் பாதி நாள் வின்னிங் கொடுக்குறோம் நம்ம. ஸோ இதுக்கு ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தா இது வரைக்கும் அஞ்சு கொடுத்துட்டேங்க. சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவுமே நம்ம கொடுத்துருக்கோம். போய் பாருங்கள், இந்த அஞ்சு வின்னிங்கும் எந்த அளவுக்கு எடுத்து கொடுத்துருக்குன்னு பாருங்கள். ஏன்னா கொஞ்ச நாள் நமக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு, நிறைய இஷ்யூனால வீடியோ போட முடியாமல் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம ரெகுலராக போடுறோம், அதுக்கு உங்களோட சப்போர்ட் கேட்கணும். அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? கொஞ்சம் லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். பார்க்கும்போதே தெரியுங்க, ஒரு நூறு லைக்கு தான் இருக்கும். அங்கே வந்து ஆயிரத்தி இரநூறு பேர் பார்த்துருப்பாங்க. ஸோ அதுலேயே தெரியும். இப்போ அந்த இதுக்கு தான் சொல்கிறோம். சரிங்களா? பார்க்குற எல்லோரும் ஒரு லைக் பட்டனு, ஒன்றும் கஷ்டமான ஒரு விஷயம் நீங்கள் ஏதாவது செட்டிங்ஸ்லாம் போய் மாற்றணும் அப்படி பண்ணலாம் இல்லைங்க. வீடியோ அப்படி போயிட்டுருக்கும், கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம guessing எடுத்து பாருங்கள். சரிங்களா? நம்ம ஒரு விஷயம் ஒருத்தர் கொடுக்குறோம் அப்படின்னா அதை முழுசாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பண்ணுங்கள். சரிங்களா? புரியுதுங்களா? நம்ம ஃப்ரீயாக எடுத்து போடுறோம், நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து போடுறோம். அது உங்களை போய் ரீச் ஆகணும் அப்படின்னா நீங்கள் பார்க்குற அந்த இன்வால்மெண்ட், அந்த இன்வால்மெண்ட்டை காமிக்கிறதுக்காக தான் லைக் பண்ண சொல்கிறோம். கொஞ்சம் ஃபஸ்ட்டு லைக் பண்ணிவிட்டு நீங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், நம்ம கொடுக்குற guessing மிஷின் நம்பரில் வந்துட்டால் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் guessing எடுத்து கொடுக்க டைம் இல்லைங்க. ஸோ அதனால் வந்து எம்சி guessing குரூப்பில் தான் நம்ம அதை போஸ்ட்டு போடுறோம். சரிங்களா? ஓப்பன் போஸ்ட் நம்ம மூணு மணிக்கு நம்ம ஏஐ கால்குலேஷன் சேனல்லே போடுறோங்க. மீண்டும் சொல்கிறேங்க, ஓப்பன் போஸ்ட்டாகவே ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி மிஷின் நம்பர் guessing சரி எடுத்து மூணு மணிக்கு நம்ம ஓப்பன் போஸ்ட்டாகவே நம்மளோட சேனல்லே போடுறோம்.
நம்மளோட சேனலில் போடுறோம், வரல தெரியல இல்லை அப்படின்லாம் சொல்லாதீங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி ஆன் பண்ணி வச்சிங்கன்னா போட்டதுமே உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அதை நீங்கள் கொஞ்சம் பண்ணுங்கள். அதனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு நம்ம பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி வின்னிங் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோங்க. சரிங்களா? டெய்லியுமே நம்மளோட guessing பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன், எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதாங்க, வீடியோ தெளிவாக பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து M C guessing group, machine number guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோம். அதுலேருந்து அஞ்சு ஜோடி நம்பர் எடுக்கணுங்க. சரிங்களா? அதுலேருந்து என்னங்க எடுக்கணும்? அஞ்சு ஜோடி, அஞ்சு பேர் வந்து நீங்கள் எடுக்கணும். அதுக்கு guessing வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் ஈஸியாக உங்களுக்கு புரியும், ஈஸியாக எடுக்க முடியும். அடுத்தது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் சரிங்களா, எம்சி guessing கொடுப்போம் நம்ம. சரிங்களா? எம்சி guessing ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு கொடுத்துருவோங்க. எம்சி guessing கொடுத்துருவோம். இது ரெண்டையும் மேட்ச் பண்ணாவே டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாங்க. அதை ஆணித்தனமாக அடித்து சொல்கிறேன். அந்த ப்ரூஃப்காக தான் டெய்லி நம்ம வின்னிங் வந்த நம்ம ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எப்படி கொடுத்துருக்கோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்குன்னு நம்ம எடுத்து போட்டு காமிக்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு. சரிங்களா? நம்ம சிங்கிள் போர்டுலாம் ஸ்ட்ராங்காக இந்த போர்டில் இதுதான் வரும் அப்படின்றதுக்கு கண்டினியூட்டியாக நம்ம ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நம்ம வீடியோ போடணுங்க. அந்த வீடியோ போடுறது உங்களோட கையில் நான் விட்டுறேன். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு ரெகுலராகவும் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் நம்பர் கம்மியாகவும் எடுத்து வீடியோ போடுவோம். சரிங்களா? அதை உங்கள் கையில் விட்டுறேன். நீங்கள் அந்த சப்போர்ட் எனக்கு பண்ணி கொடுங்க. இப்போ சிங்கிள் போர்டு பார்த்தலாம். ஏ போர்டில் ஆறு எட்டு ரெண்டு மூணு, பி போர்டில் ஆறு ஒன்பது எட்டு நாலு, சி போர்டில் மூணு ஒன்பது ஒன்று நாலு அஞ்சுங்க. மிஷின் நம்பர் வந்தப்புறம் மாற்றிக்கோங்க. ஏன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறோம், பழைய ஆளுங்களுக்கு தெரியுங்க. அப்படி தெரியலன்னா இன்னொரு பத்து பாஞ்சு வீடியோ பாருங்கள். நம்ம எந்த மாதிரி guessing கொடுக்குறோம், எப்படி வின்னிங் வாங்கி கொடுக்குறோன்றது தெரியும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு அறுபத்தி ஆறு அறுபத்தி எட்டுங்க. அதேமாதிரி ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. கொஞ்சம் பார்த்துக்காங்க. ஒரு ஃபாலோயிங் நம்பர் மட்டும் இல்லை, நாளைக்கு வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவும் இருக்குங்க. மிஷின் நம்பரில் வரல அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க. சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். இருபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு ஜீரோ ஜீரோ எண்பத்தி ஒன்பது நாற்பத்தி நாலு. சரிங்களா? நாற்பத்தி நாலு ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்பது அறுபத்தி ஒன்று இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக எல்லா போர்டுமே தட்டி தூக்குற மாதிரி தான் வரும். சரிங்களா? நம்ம ஒரு நாள் டு ஒரு நாள் வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். எப்பயும் பத்தாம் தேதிக்குள்ளே அஞ்சு வின்னிங் வாங்கியிருக்கோம். அதுவே ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் போர்டு. சரிங்களா? அதில் வந்து யாராவது பாஸ் பண்ணியிருந்தீங்க, வச்சு யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா?
இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்போர்டில் நான் அதிகப்படியான கணக்கில் போகிற நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ரெண்டு போகிறேங்க. சரிங்களா? அதை தான் நான் மேலே மார்க் பண்ணியிருக்கேன். புரியுதுங்களா? அதேமாரி ஆறு ஆறு மேலே டாப் மோஸ்ட் நம்பரில் கொடுத்துருப்போம், சப்போர்ட்டுக்கு போயிருக்கோம். ஏன்னா அதில் தான் நமக்கு த்ரீ டி அமையணும். சரிங்களா? அதை விட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது என்னன்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு பத்து வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மூணு வீடியோலாவது இந்த நம்பர் என்ன நம்பர்ன்றதை நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசாக பணமாக எதிர்பார்க்கறீங்களா, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். ஸோ அந்த ஃப்ரீ ஆஃப் guessing தான் நீங்கள் எனக்கு பண்ணக்கூடிய அந்த சப்போர்ட்டு ஃப்ரீயாக பண்ணுறது தாங்க. அதை எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்க. ஸோ ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தாங்க கேட்குறேன் நான் உங்கள்கிட்ட. சரிங்களா? ரெண்டே ரெண்டு சப்போர்ட் என்ன மாதிரி சப்போர்ட் அப்படின்னு இப்போ சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய சேனல், அதாவது ஃபஸ்ட்டு என்னோடய சேனலுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், என்னோடய கெஸ்ஸிங்கை நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இதை ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் சொல்கிறேங்க, பழைய மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நாங்கள் பழைய மாதிரி கொஞ்சம் வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு இதில் நாங்கள் வந்து வீடியோ போடுற ஒரு நோக்கத்தோடு தான் நம்ம வந்து கேட்டுட்ருக்கோம். சரிங்களா? நீங்களும் அந்த சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரெகுலராக வீடியோ கிடைக்கும். அதேமாதிரி கொஞ்சம் நைட்லேயே கிடைச்சிரும். சரிங்களா? பன்னெண்டு மணிக்கோ ஒரு மணிக்கோ அந்த மாதிரி கிடைக்காதுங்க, முன்னாடியே கிடைச்சிரும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. அதனால் இதை ரெண்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதே தாங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தான்னு நான் சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிடிக்குங்க. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? பாருங்கள், எல்லா மாதத்தையும் போய் பாருங்கள், அந்தளவுக்கு நம்ம வின்னிங் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் வந்து பத்துலேருந்து பதினஞ்சில் மினிமம் நாலு வின்னிங் வந்து டேரெக்டாகவே கொடுக்குறோம். சரிங்களா? கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ அப்படி பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு, எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அது எங்களை வந்து லைக் பண்ணுறது வந்து எங்களை ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, சரிங்களா, நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேங்க, மாதத்துக்கு இவ்வளோ வின்னிங் நம்ம கொடுக்குறோம், நல்லா எடுத்து கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற இப்போ கொடுக்குற எந்த guessing ஒருவேளை ஆறு ஆறு மூணு நாளைக்கு கொடுக்குறோம், மிஷின் நம்பரில் வந்துட்டு என்ன பண்ணுறது, அதுக்கு ப்ரூஃப்லாம் நம்ம நிறையா போட்டிருக்கோம். சரிங்களா? அந்த ஐநூற்றி ரெண்டு இதெல்லாம் வந்துச்சு. உங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டெய்லியுமே நம்ம கொடுக்குற நம்பர்லேருந்து தான் மிஷின் நம்பரும் இருக்குங்க. சரிங்களா? ட்ரையல் ஒன்று ரெண்டுமே இருக்குங்க. அந்த மாதிரி தான் எடுத்து கொடுப்போம், ரிசல்ட்டுமே அதில் தான் இருக்கும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். அதனால தான் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் வந்து நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. வீடியோ போட்டால் இதை செய்யுங்க. சரிங்களா? வீடியோ போடணுன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஒரு மினிமம் ஒரு ஆயிரம் பேர் அதை பார்க்குற மாதிரி பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அப்படி போட்டால் தான் நீங்கள் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஷின் நம்பர் guessing சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? இப்போ நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ ஜீரோ அறுபத்தி ஒன்று. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ஒன்று எடுக்கலாம், ஆறு ஆறு ஜீரோ எடுக்கலாம், நம்ம கொடுத்துருப்போம். இருந்தாலும் ஆறு ஆறு ஒன்பது மேட்ச் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஏழு நாலு எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுங்க. இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஏழு ஏழு திரும்ப ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னா வாய்ப்பு ரொம்ப அதிகம், சரிங்களா? அதேமாதிரி எழுநூற்றி இருபத்தி மூணு ஐநூற்றி இருபத்தி மூணு முடிஞ்சால் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதனுடைய நம்பர் தான். புது இன்னும் மூணு நம்பர் எழுதிட்டிங்கன்னு சொல்லாதீங்க, முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம கொடுக்குற நம்பர் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் மாற்றிருப்போம், சரிங்களா? இதில் இருக்கிற நம்பர் அப்படியே திருப்பி எழுதியிருக்கோம் பாக்ஸில். உடனே மூணு நம்பர் இருக்குதுங்க, முப்பது நம்பர் இருக்குன்னு சொல்லிடாதீங்க. கொஞ்சம் நம்பர்ஸ்லாம் கொஞ்சம் கம்பேர் பண்ணுங்கள். அதை கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கே விஷயம் புரியுங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ ஒன்பது ஜீரோங்க, சரிங்களா? ஏழு ஜீரோ ஒன்பது ஜீரோ இந்த நம்பர் கொடுத்துருக்கோம். ஒன்பது ஒன்பது ஜீரோ ரெண்டும் கொடுத்துருக்கோம். அடுத்த ஃபார்முலாவில் வந்ததுனால அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு நாலு ஆறு, அதேமாதிரி ஒன்று ஒன்று ஏழுங்க, சரிங்களா? ஒன்று ஒன்று ஏழு ஏற்கனவே நான் மேலே சொல்லியிருந்தேன், அஞ்சு அஞ்சாக இருக்கட்டும் ரெண்டு ரெண்டாக இருக்கட்டும் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்கன்னு. ஸோ அந்த பேரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு ரெண்டு ஏழு அஞ்சு அஞ்சு ரெண்டு ரெண்டு ஏழு பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ஸோ கொஞ்சம் என்னுடைய கணிப்புப்படி நாளைக்கு இந்த நம்பர் அப்படின்றது ரொம்ப இதாக இருக்குது. மிஷின் நம்பரில் வரல அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாங்க. மிஷின் நம்பரில் வரல அப்படின்னா ரிசல்ட்லேயே ஒரு ட்ரையல்லையாவது இந்த நம்பர் இருக்கும். அந்த மூணு நம்பரில் கண்டிப்பாக ரெண்டு நம்பர் வந்துருங்க நாளைக்கு. அதுக்காக தான் சொல்கிறோம், சரிங்களா? கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு ஒரு ரம்மி நம்பர் தாங்க, சரிங்களா? அதுவும் வந்திருக்கு இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. ஸோ நாலு ஃபார்முலாவில் அமைஞ்சது அந்த அளவுக்கு அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கோம், அந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சாவது ஆறாவது ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது ஜீரோ பதினெட்டு ஜீரோ எண்பத்தி மூணு, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, மேலே எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருப்போம், இங்கே எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருப்போம். ஸோ மேலே மூணு ரெண்டு யூஸ் பண்ண சொல்லியிருப்போம். முடிஞ்சவங்களால் முடிஞ்சால் அஞ்சு ரெண்டும் யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஜீரோ ஜீரோ ஏழுங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஜீரோ ஜீரோ பேருக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குன்னா ஜீரோ ஜீரோ ஏழு இங்கேயும் இருக்கும், அதுக்காக சொல்கிறேன், இங்கேயும் கொடுத்துருக்கோம். அதனால் கண்ணு வச்சுக்கோங்க. அதேமாதிரி நானூற்றி பதினேழுன்றது ஒரு ஃபாலோயிங் நம்பர். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஃபோர் டியாவே கொடுத்துட்டோம். ஏன்னா சில டைம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுன்னு கொடுத்துருப்போம், அது ஐநூற்றி நாற்பத்தேழு கூட வரும். அதனால் எடுத்து கொடுத்துருக்கோம். என்ன ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கோ அதை அப்படியே எடுத்து கொடுத்துருக்குங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ட்ரிப் போயிடுச்சுன்றதுனால ஏன் அப்படி ஒரு ஃபோர் டி நம்பர் தானே அதே பேர் தானே எழுது எடுத்து கொடுத்துருக்கு, பயன்படுத்திக்கோங்க. எழுநூற்றி ஒன்பது ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறநூற்றி நாற்பத்தி அஞ்சுங்க. எப்படி ரெண்டு மூணு நாலு ஒரு ரம்மி நம்பர் சொன்னோமோ அதே மாதிரி இங்கே ஒரு ரம்மி நம்பர் காமிக்குது. ஏன்னா டபுள்ஸ் தான் அடிச்சிருக்கு, அதுக்காக தான் சொல்கிறோம். நாலு மூணு மூணு ஃபாலோயிங் நம்பருங்க, நானூற்றி எண்பத்தி ஆறு. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற எல்லா வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் நம்ம இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.